Erode மாவட்டம் கொடுமுடியில் உள்ளமணல் மேட்டில் காணும் பொங்கலை மக்கள் உற்சாகமாக கொண்டாடினர். தைத்திருநாளின் மூன்றாவது நாளான இன்று காணும் பொங்கல் விழா நடந்தது. இதனை முன்னிட்டு கொடுமுடி காவிரி ஆற்றின் கரையில் உள்ள மணல்மேடு என்ற இடத்தில் காணும் பொங்கல் உற்சாகம் கரை புரண்டது. மணல்மேட்டிற்கு குடும்பத்துடன் வந்திருந்த மக்கள் தங்கள் இல்லங்களில் மஞ்சளில் செய்த கணபதி உருவத்துக்கு பூஜைகள் செய்த பின்னர் அதனை காவிரி ஆற்றில் விட்டனர். இதனை அடுத்து சுமங்கலிகள் தங் தங்களது கழுத்தில் மங்கள நாண்களை கணவர்கள் கையால் கட்டிக்கொள்ளும் நிகழ்வு நடந்தது. பின்னர் தங்களது வீட்டில் தயார் செய்து கொண்டு வந்திருந்த உணவுகள் மற்றும் பலவித பலகாரங்களை உண்டு மகிழ்ந்த பின்னர் குழந்தைகளுடன் கண்களை கட்டிக்கொண்டு கண்டுபிடி விளையாட்டையும் பந்துகளை வீசி எறிந்து அவற்றை பிடிக்கும் விளையாட்டையும் விளையாடி மகிழ்ந்தனர். பின்னர் இரவானதும் தங்களது இல்லங்களுக்கு புறப்பட்டு சென்றனர். காணும் பொங்கலை முன்னிட்டு இஸ்லாமிய குடும்பத்தினருடன் தங்களது குடும்பத்துடன் வந்திருந்து பொழுதை உற்சாகமாக போக்கினர். காணும் பொங்கலை முன்னிட்டு மணல்மேட்டில் கொடுமுடி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
இது போன்ற காணொளிகளை காண்பதற்கு எங்களது சேனலின் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் காணொளியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளவர்களுக்கு எங்களது நன்றி.